வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
குற்றவியல் விசாரணையை மூடி மறைக்க அரசாங்கம் செயற்படுவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். செம்மணியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் குறித்த வழக்கு நாளைய நாளுக்கு திகதியிடப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கங்களின் தீய திட்டங்களை இந்த அரசாங்கமும் தொடரப்போகின்றதா என கஜேந்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்திய இழுவை மடி படகுகளின் அத்துமீறலை கண்டித்து யாழ் மீனவர் சங்கத்தால் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கு இலங்கையில் தீவிரவாதி என்ற முத்திரை குத்தப்படுவதாக ஐநாவின் விசேட அறிக்கையாளர் தெரிவித்துள்ளார். தொடருந்து சாரதிகளுக்கு அநீதி நேர்ந்தால் சேவைகளில் இருந்து விலகிக் கொள்ளப் போவதாக தொடருந்து பொறியியலாளர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அரசின் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து தாதியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்த முடியாது என்று சிங்கப்பூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா அசாமின் மோரிகான் பகுதியில் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குத்தகைக்கான ஒப்பந்தம் ஒன்றில் வெள்ளை மாளிகையில் வைத்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கையெழுத்திடப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். குற்றவியல் விசாரணையை மூடி மறைக்க அரசாங்கம் செயற்படுவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார்.
உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழுவை அமைப்பதன் ஊடாக குற்றவியல் விசாரணையை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் பிரயத்தனம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது உரையில் வெளிவிவகார அமைச்சர் ஆற்றிய உரை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் தெரிவிக்கையில், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற வன்முறைகளை விசாரிப்பதற்கான ஆணை அந்த ஆணைக்குழுவுக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழுவிற்குள் குற்றவியல் விசாரணையும் உள்ளடங்கியுள்ளதாக ஒரு பொய்யான தோற்றப்பாட்டை அரசாங்கம் உருவாக்க நினைக்கின்றது. ஆனால் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழுவிற்குள் குற்றவியல் விசாரணை இருக்காது. அவை நீதிமன்றங்கள் ஊடாக நடத்தப்படல் வேண்டும். அதே சமயம் குற்றவியல் விசாரணை என்பதனை அரசாங்கம் திட்டவட்டமாக முன்பே மறுத்திருக்கின்றது. ஆக குற்றவியல் விசாரணையை மூடிமறைப்பதற்கான பிரயத்தனத்தை அரசாங்கம் செய்வதையே நாங்கள் காணக்கூடியதாக உள்ளது.
எங்களை பொறுத்தவரையில் குற்றவியல் விசாரணையை உறுதிப்படுத்தாத வெளிவிவகார அமைச்சரின் உரையை அல்லது அந்த உரையில் கூறப்பட்ட ஆணைக்குழு குறித்த கருத்தை நாங்கள் நிராகரிக்கின்றோம். குற்றவியல் விசாரணையும் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழுவும் சமாந்திரமாக வர வேண்டும். மேலும் உள்ளக குற்றவியல் விசாரணை என்பதும் ஒருபோதும் நடக்காது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் எதிர்பார்த்துள்ள நிலையில் அரசாங்கம் காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் போன்ற உள்ளக பொறிமுறைகள் வலுப்படுத்தப்படும் என தெரிவிப்பது இறுதியில் மன்னிப்பு, இழப்பீடு போன்ற காரணங்களை கூறி பிரச்சினையை முழுமையாக இல்லாமல் செய்யும் முயற்சியாகவே அமையும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் குறித்த வழக்கு நாளைய நாளுக்கு திகதியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களினுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுவதாகவும், ஆகவே இது தொடர்பில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் யாழ்ப்பாணம் காவல்துறை குற்றப்பிரிவில் கடந்த பதினெட்டாம் நாள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினரும் சிந்துபாத்தி மயான நிர்வாக சபை உறுப்பினருமான வை கிருபாகரனால் செய்யப்பட்டிருந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த வழக்கு விசாரணை இன்றைய நாள் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய நாள் மன்றுக்கு நீதவான் சமூகம் அளித்திராத நிலையில் பதில் நீதவானால் நாளைய நாளுக்கு தவணையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜே தொன்னூற்று நான்கு கிராம அலுவலர் பிரிவுக்கு உட்பட்ட அரியாலை செம்மணியில் அமைந்துள்ள சிந்துபாத்தி மயானத்தில் மண்டபம் அமைப்பதற்காக நல்லூர் பிரதேச சபையினால் கடந்த பதினோராம் நாளன்று குழிகள் வெட்டப்பட்ட போதே மனித எச்சங்கள் தென்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில், அரியாலையில் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான வழக்கானது இன்று நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று கௌரவ நீதவான் மன்றுக்கு சமூகம் தராத இடத்தில் பதில் நீதவான் இந்த வழக்கை எடுத்திருந்தார். அதன் காரணமாக நீதவான் நாளைய தினம் இது தவணையிடப்பட்டுள்ளது. நாளைய தினம் இந்த வழக்கு எடுக்கப்படும். நாங்கள் அந்த இங்கு எடுக்கப்பட்டது மனித எச்சங்களாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தேன். இதன் அடிப்படையில் ஜேஎம்ஓவின் ரிப்போர்ட் நாளைக்கு சமர்ப்பிக்கப்படும் என நினைக்கின்றோம். அதன் அடிப்படையில் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நம்புகிறோம்.
முந்தைய அரசாங்கங்களின் தீய திட்டங்களை இந்த அரசாங்கமும் தொடரப்போகிறதா என கஜேந்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் மயிலத்தமடு, மாதவனை பகுதிகளில் உள்ள முப்பதாயிரம் ஏக்கர் காணிகளுக்கு மேலான தமிழ் மக்களின் பண்ணை நிலங்கள் இன்று வெளிமாவட்ட மக்களால் பலவந்தமாக சட்டவிரோதமாக அபகரிக்கப்படுகின்றன. அவர்கள் அங்கு பால் உற்பத்தி நடவடிக்கைகளை தடுக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள்.
முந்தைய அரசாங்கங்களில் காலனித்துவ தீய திட்டங்களை இந்த அரசாங்கமும் தொடரப்போகின்றதா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஏழாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தில் மயிலத்தமடு, மாவனை பகுதிகளில் உள்ள முப்பதாயிரம் ஏக்கர் காணிகளுக்கு மேலான தமிழ் மக்களின் பண்ணை நிலங்கள் இன்று வெளிமாவட்ட மக்களால் பலவந்தமாக சட்டவிரோதமாக அபகரிக்கப்படுகின்றன. அவர்கள் அங்கு பால் உற்பத்தி நடவடிக்கைகளை தடுக்கின்றார்கள். மயிலத்தமடு மற்றும் மாதவனை விடயத்தில் கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராகவே நின்றிருந்தன. பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். மிகவும் கொந்தளிப்பான இந்த பிரச்சினை குறித்து இந்த அரசாங்கத்திடம் இருந்து எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. அவர்களின் வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாண மக்களின் மயிலத்தமடு மாதவனை விடயத்தில் இந்த அரசாங்கம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பதால் கிழக்கு மாகாண மக்களுக்கு இந்த பாதீடு அர்த்தமற்றதாகி விடுகின்றது. மற்றொன்று நீர்ப்பாசன துறையாகும். வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் மாதுரு ஓயா வலது கரை அபிவிருத்தி திட்டம் என இரண்டு முக்கியமான திட்டங்களை தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள மயிலத்தமடு மாதவனையில் நாளாந்தம் உழைத்து வாழும் மக்கள் தமது காணிகள் அபகரிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழக்கும் அவல நிலையை எதிர்கொள்வதற்கு காரணம் இந்த மாதுரு ஓயா வலது கரை அபிவிருத்தி திட்டமேயாகும். ஏனெனில் கடந்த அரசாங்கங்கள் அந்த பிரதேசங்களிலிருந்து தமிழ் மக்களை விரட்டியடித்து அந்த பிரதேசங்களில் வெளிமாவட்ட மக்களை குடியேற்ற விரும்பியதால் தான் இந்த மயிலத்தமடு மாதவனை மக்களின் வாழ்வாதார பிரச்சினை பாரிய பிரச்சினையாக உருவெடுத்தது. இன்று இந்த அரசாங்கமும் இந்த திட்டத்தை தொடரவும் ஒரு இணைப்புக்கு கொண்டு வரவும் பேசுகின்றது. முந்தைய அரசாங்கங்களின் காலனித்துவ தீய திட்டங்களை தொடரப்போகின்றதா? அதற்கான நியாயமான பதில்களை அரசாங்கம் கொண்டிருக்க வேண்டும். மல்வத்து ஓயார் நீர்ப்பாசன திட்டத்தில் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலம் அந்த திட்டம் நிறைவடையும் போது உண்மையில் பதினைந்து முஸ்லிம் குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றனர். தாழ்வான பகுதிகள் என்பதால் வெள்ளம் ஏற்படக்கூடிய பகுதியாகும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் அனுராதபுரம் மாவட்டத்தில் இருந்து ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களை குடியமர்த்த முயன்றனர். இந்த திட்டங்கள் அனைத்தும் மிகவும் கவலைக்குரியது. அரசு மிக தெளிவாக சிந்திக்காத வரை, இந்த வரவு செலவு திட்டத்தில் நாம் எழுப்பிய விடயங்களில் தெளிவான நிலைப்பாடுகளை எடுக்காத வரை முந்தைய நிலைமையிலேயே செல்லப் போகின்றது. நாங்கள் எதிர்பார்த்திருந்த முன்னைய அரசாங்கங்களின் வரவு செலவு திட்ட கொள்கைகளிலிருந்து இந்த அரசாங்கத்தின் கொள்கைகள் வேறுபட்டவையாக இல்லை. இராணுவ செலவுகளை எதிர்த்தோம். இந்த விடயத்தை நான் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் விரிவாக பேசுவேன். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவை அனைத்தும் அடிப்படை பிரச்சினைகளாகும். கடந்த எழுபத்து ஏழு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வராத ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தபோது அந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததும் முந்தைய அரசாங்கங்களில் இருந்து தீவிரமான மாற்றம் மற்றும் விலகல் இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்குக்கு அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றது. இந்த அரசாங்கம் தெளிவாகும் வரை, எமது பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தெளிவான பதில்களை வழங்கும் வரை இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிப்பதை தவிர எமக்கு வேறு வழியில்லை என்பதனால் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறலை கண்டித்து யாழ் மீனவர் சங்கத்தால் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இந்திய இழுவை மடிப்படகுகளின் அத்துமீறலை கண்டித்து மீனவர் சங்க போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட தீவக கடல் தொழிலாளர் சங்கங்களின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. தீவக மீனவ அமைப்புகள் சேர்ந்து முன்னெடுத்து வரும் குறித்த போராட்டத்தின் போது யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்தில் மனு ஒன்றை கையளித்துவிட்டு இந்திய துணை தூதரகத்தை நோக்கி போராட்டக்காரர்கள் சென்றனர். இந்த போராட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரும்பாலான கடல் தொழில் சங்கங்களை சேர்ந்த பலரும் பங்கு பெற்றுள்ளனர். தாண்டாதே தாண்டாதே எல்லையை தாண்டாதே, அழிக்காதே அழிக்காதே எமது வளங்களை அழிக்காதே, இந்திய அரசே எங்களை வாழவிடு, மீனவர்களின் வயிற்றில் அடிக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பி கடல் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்ட பேரணி இந்திய துணை தூதரகத்தை அடைந்த நிலையில் அங்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கடும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போராட்டத்திலிருந்து ஐவரை மட்டும் உள்ளே அழைத்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போராட்ட களத்தில் கண்ணீர் புகை குண்டுகளுடன் கலகமடக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கு இலங்கையில் தீவிரவாதி என்ற முத்திரை குத்தப்படுவதாக ஐநாவின் விசேட அறிக்கையாளர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவில் மோதலினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் பணிபுரியும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களுக்கு தீவிரவாதி என்ற முத்திரை குத்தப்படுகின்றதாக ஐக்கிய நாடுகள் விசேட அறிக்கையாளர் மேரி லோலரின் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடரின் இரண்டாம் நாள் அமர்வில் நேற்று முன்னாள் ஸ்ரீலங்கா சார்பில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அத்தோடு நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகள் குறித்து விசாரிப்பதற்கான ஆணை அந்த கட்டமைப்புக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். அதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டோர்ஹின் ஸ்ரீலங்கா தொடர்பான வாய்மொழி மூல அறிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் மூன்றாம் நாள் வெளியிடப்பட உள்ளது. அதேபோன்று உலகளாவிய ரீதியில் மனித உரிமைகள் பாதுகாவலர்களுக்கு எதிராக பிரயோகிக்கப்பட்டு வரும் ஒடுக்குமுறைகள் மற்றும் மீறல்கள் பற்றிய விவரங்களை உள்ளடக்கிய மனித உரிமைகள் பாதுகாவலர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் விசேட அறிக்கையாளர் மேரி லோலரின் அறிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் ஆறாம் நாள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமைகள் பாதுகாவலர்களின் நிலை தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள மேரி லோலர், மோதலினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பணிபுரியும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் தொடர் வன்முறைகள் மற்றும் கண்காணிப்புக்கு உள்ளாகின்றார்கள் எனவும் தீவிரவாதிகள் என முத்திரை குத்தப்படுகின்றார்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அது மாத்திரமின்றி பல பெண் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் அரசுக்கு எதிரானவர்கள் என முத்திரை குத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ள அவர், அவர்கள் அமைதியான முறையில் போராட்டங்களை முன்னெடுக்கும் போது தாக்குதலுக்கு உள்ளாகின்றனர் எனவும் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுகின்றார்கள் எனவும் விசனம் வெளியிட்டுள்ளார்.
தொடருந்து சாரதிகளுக்கு அநீதி நேர்ந்தால் சேவைகளில் இருந்து விலகிக் கொள்ளப் போவதாக தொடருந்து பொறியியலாளர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது.
ஸ்ரீலங்கா தொடருந்து திணைக்களத்தின் சாரதிகளுக்கு அநீதி நேர்ந்தால் சில தொடருந்து பாதைகளின் சேவைகளில் இருந்து விலகிக் கொள்ளப் போவதாக குறித்த சங்கம் எச்சரித்துள்ளது. மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் மீனகயா தொடருந்து அண்மையில் கல்லோயா பிரதேசத்தில் காட்டு யானைகள் மீது மோதியதில் ஐந்து யானைகள் பலியாகியிருந்தன. இதனையடுத்து குறித்த தொடருந்து சாரதிக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள தொடருந்து லோகோமோட்டிவ் பொறியியலாளர்கள் சங்கம் அவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டால் ஒரு சில தொடருந்து பாதைகளின் சேவைகளில் இருந்து ஒதுங்கிக் கொள்ளப் போவதாக எச்சரித்துள்ளது. குறிப்பாக காட்டு யானைகள் கூடுதலாக உலாவும் மகவ கல்லோயா மற்றும் கல்லோயா திருகோணமலை வரையான தொடருந்து பாதைகளில் தாம் சேவையில் ஈடுபட மாட்டோம் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் யானைகள் மோதலை தடுக்க விஞ்ஞானபூர்வமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாத நிலையில் தொடருந்து சாரதிகளை மட்டும் பழி சொல்வது ஏற்புடையதல்ல என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
அரசின் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து தாதியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தாதியர்கள் அரசின் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வைத்தியசாலை வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு அரசு செவிமடுக்க தவறும் பட்சத்தில் நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டங்களை நடத்த அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். வரவு செலவு திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பள திருத்தத்தில் தாதியர் சேவைக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளமை மற்றும் மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் தாதியர்களினால் வைத்தியசாலைகளுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளது. அந்த வகையில் இன்றைய நாள் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாகவும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு மணி நேர பணி புறக்கணிப்பிலும் தாதியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது அரசே தாதியர்களுக்கு பட்ஜெட்டில் சரியான நீதியை பெற்றுக்கொடு, பட்ஜெட்டை கொண்டு வந்தது சுகாதார பணியாளர்களை தாக்கவா போன்ற பதாதைகளை தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை தாதியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டின் புதிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் தாதியர் சேவைக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் இன்று வியாழக்கிழமை கிளிநொச்சி வைத்தியசாலைகளுக்கு முன்பாக ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்ட பொது வைத்தியசாலையின் தாதியர்கள் இன்று மதிய உணவு வேளை நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை போராட்டத்தில் ஈடுபட்ட போதும் போராட்டத்தால் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் தங்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள்.
அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்த முடியாது என்று சிங்கப்பூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்த முடியாது என்று சிங்கப்பூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்றதாக கூறப்படும் பத்து பில்லியன் ரூபாய் அளவிலான பிணைமுறி மோசடிகள் குறித்த விசாரணைக்கு புதிய சவால் உருவாகியுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் நடைபெற்றதாக கூறப்படும் பிணைமுறி மோசடியில் தொடர்புடையதாக கருதப்படும் அர்ஜுன் மகேந்திரனை நாடு கடத்துவதற்கான முயற்சியை சட்டமா அதிபர் திணைக்களம் மேற்கொண்டுள்ளது. இலங்கையில் பிறந்து சிங்கப்பூர் குடியுரிமையை பெற்றுக்கொண்ட மகேந்திரன் நல்லாட்சி அரசாங்க ஆட்சி காலத்தில் மத்திய வங்கியின் ஆளுநராக இருந்தார். கடந்த ஆண்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள் அவரை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உத்தரவிட்டது. மேலும் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் மகேந்திரனை கைது செய்ய இன்டர்போல் மூலம் சர்வதேச பிடிவிராந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மத்திய வங்கி ஆளுநராக இருந்த அர்ஜுன் மகேந்திரன் தலைமையில் பிணைமுறி மோசடி நடைபெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதில் பெர்பெச்சுவல் ட்ரெஷரிஸ் லிமிடெட் நிறுவனமும் அதன் உரிமையாளர் மற்றும் மகேந்திரனின் மருமகனுமான அர்ஜுன் அலோசியஸ் என்பவரும் முக்கிய பயனாளியாக இருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு திருப்பி அழைத்து வருவதை முதன்மை நோக்கமாக கொண்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருந்தார். தேர்தலுக்கு பின்னர் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் பொது பாதுகாப்பு அமைச்சகம் பிணைமுறி மோசடிக்கான சட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என அறிவித்தார். இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் காமன்வெல்த் நாடுகள் ஊடாக தப்பிச் சென்ற குற்றவாளிகளை நாடு திரும்பச் செய்யும் திட்டங்கள் உள்ளன. இருப்பினும் சிங்கப்பூர் சட்டப்படி மகேந்திரனை நாடு கடத்த முடியாது என அந்த நாட்டின் உயர் சட்ட அதிகாரிகள் இலங்கை அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியா அசாமின் மோரிகான் பகுதியில் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இந்தியா அசாமின் மோரிகான் பகுதியில் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணியளவில் ஏற்பட்டுள்ளது. ஒடிசாவின் பாரதீப், பூரி, பெர்ஹாம்பூர் மற்றும் சில இடங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவில் தொன்னூற்று ஒரு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்திய தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் வங்காள விரிகுடாவில் இருந்ததால் அதன் தாக்கம் மிக குறைவானது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் நிலநடுக்கத்தினால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலையில் தஞ்சம் அடைந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் நிலநடுக்கத்தினால் உயிர் மற்றும் சொத்து சேதங்கள் ஏற்பட்டதா என்பது உடனடியாக தெரிவிக்கப்படவில்லை. இதேவேளை இந்தோனேஷிய கடல் பகுதியில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. வடக்கு சுலவேசி மாகாணத்திற்கு அருகில் கடலோரத்தில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்பட்டதாக தகவல் ஏதும் வெளிவரவில்லை.
குத்தகைக்கான ஒப்பந்தம் ஒன்றில் வெள்ளை மாளிகையில் வைத்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கையெழுத்திடப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டியெடுக்கும் குத்தகைக்கான ஒப்பந்தத்தில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கையெழுத்திட வெள்ளை மாளிகைக்கு நாளைய தினம் வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அதன் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளது. ரஷ்யாவுடன் நெருக்கத்தை பேணி வருகின்றது. உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்தியுள்ளது. இதற்கிடையே உக்ரைனில் அரிய வகை கனிம வளங்கள் ஏராளமாக உள்ளன. உலகின் மொத்த அரிய வகை கனிமங்களில் ஐந்து சதவீதம் அந்த நாட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக லித்தியம், கிராஃபைட் உள்ளிட்ட கனிம வளங்கள் அபரிமிதமாக உள்ளன. இராணுவம், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்டவற்றின் தயாரிப்புக்கு இந்த கனிமங்கள் அவசியம். கனிம வளங்களை வெட்டியெடுக்கும் குத்தகை தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பேசி வந்தது. ஆனால் அமெரிக்கா பல கடுமையான நிபந்தனைகளை விதித்தது. குறிப்பாக அரிய வகை கனிமங்கள் வர்த்தகத்தில் ஐம்பது சதவீத லாபத்தை அளிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிபந்தனை விதித்தார். அதே நேரத்தில் உக்ரைனுக்கு இராணுவ உதவி தொடர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் ஏற்கவில்லை. இவ்வாறு பல விடயங்களில் இரு தரப்பினருக்கும் இடையே உடன்பாடு ஏற்படாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் கனிமங்களை வெட்டியெடுக்கும் குத்தகை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு நாளை வருகை தர இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்று தெரிவித்துள்ளார். இதனை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் உறுதி செய்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.